அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகால அல்லாஹு தஆலா யஹ்லிஃபூன பில்லாஹி மா காலு வலகத் காலு கலிமத்தல் குஃப்ர் பஅத இஸ்லாமிஹிம் வஹம்மு பிமா லம் யனாலு வமா நகமு இல்லா அன் அக்னாஹுமுல்லாஹ். பாசத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹுவின் அருளால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் மீது கடமையாக்கிய லுஹரினுடைய தொழுகையை நிறைவு செய்ததற்கு பிறகு அல்லாஹுவின் ஆலயத்தில் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அதில் இன்றைய தினம் சூரா தௌபாவினுடைய 9வது அத்தியாயத்தினுடைய 74வது வசனத்தையும் அந்த வசனத்திற்கான பின்னணியையும் பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக மனிதர்களாகிய நாம் நம்மை விட பொருளாதாரத்தில், வயதில், அனுபவங்களில், அறிவில் தாழ்ந்தவர்களை குறைத்து மதிப்பிடுதல் என்பது பல மனிதர்களினுடைய போக்குகளாக இருக்கும். நம்மை விட அறிவில் தாழ்ந்தவர்களாக இருந்தால் அல்லது அனுபவத்தில் தாழ்ந்தவர்களாக இருந்தால், பொருளாதாரத்தில், வயதில் தாழ்ந்தவர்களாக இருந்தால் எமது பார்வை அவர்களை பற்றி ஒரு குறைவான ஒரு பார்வையாகத்தான் நாம் பார்ப்போம். ஆனால் அல்லாஹுவினுடைய மார்க்கம் மனிதர்களை பற்றி உயர்வாக பார்க்குமாறும் எல்லா நேரங்களிலும் மனிதர்களை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சிறந்த கண்ணியத்தை கொடுக்குமாறு மனிதர்களுக்கு கட்டளையிடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள் அல்லவா, லா யத்ஹுலூனல் ஜன்ன, சுவனம் நுழையவே மாட்டான் யாரினுடைய உள்ளத்தில் கடுகின் வித்தளவிற்கு பெருமை இருக்குமோ அவன் சுவனம் நுழையவே மாட்டான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நபித்தோழர்கள் கேட்பார்கள், அல்லாஹுவின் தூதரே, நல்ல ஆடை அணிகிறோம், நல்ல நறுமணங்களை தடவுகிறோம், இவையெல்லாம் பெருமையில் உட்பட்டு விடுமா? பிறர் நல்ல ஆடை அணியாமல் இருக்கக்கூடும், நாங்கள் நல்ல ஆடை அணிகிறோம் அல்லது நல்ல ஆடை அணிய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், இவைகளெல்லாம் பெருமையில் உள்ளதாக கணிக்கப்படுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கிப்ரு, பெருமை என்றால் முதன்மையாக சத்தியத்தை புறக்கணிப்பதும், வகமத்தன்னாஸ், மனிதர்களை மட்டமாக பார்ப்பது.
நல்ல ஆடை அணியுதல் அல்லாஹு ஜமீலுன், அல்லாஹ் அழகானவன், நீங்கள் அழகானதை அணிவதை அல்லாஹ் விரும்புகிறான். ஆனால் பெருமை என்று சொன்னால் மனிதர்களை பற்றியதான பார்வை குறைவாக பார்ப்பது. வகமத்தன்னாஸ், மனிதர்களை நம்மை விட தாழ்ந்தவன், இவனுக்கு என்ன ஒரு அதிகாரம் உண்டு, நம்மை விட தாழ்ந்தவன், இவன் என்ன ஒரு பெரிய நமக்கு பதில் சொல்வது, நமக்கு முன்னால் நின்று கொண்டு பேசுவது என்று மனிதர்களை மட்டமாக பார்ப்பது. அப்படி ஒரு நிகழ்வுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்துல ஒரு நபித்தோழர் உமைர் பின் சஅத் என்பதாக இவருக்கு பெயர் சொல்லப்படும். ரொம்ப சின்ன நபித்தோழர், வயதிலே குறைந்தவர். இவரினுடைய தந்தை மரணித்து விடுகிறார். இவரினுடைய தாயை ஜுலாஸ் பின் சுவைத் என்று சொல்லக்கூடியவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் மணம் முடிக்கிறார். அவரும் நபித்தோழர், மதீனாவாசி, பெரிய பணக்காரர், ஜுலாஸ் என்பதாக சொல்வார்கள். அந்த ஜுலாஸிற்கு இந்த உமைரின் மீது நல்ல பாசம். அவருக்கு பிறக்காத குழந்தைதான், ஆனாலும் கூட சிறு வயதிலேயே நல்ல சிந்திக்கக்கூடிய திறன், பெரியவர்களிடத்தில் பேசக்கூடிய அந்த பக்குவம். இந்த உமைர் இப்னு சஅத் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே அவரினுடைய தாய் என்ன செய்கிறார் என்று சொன்னால் ஜுலாஸை மணமுடிக்கிறார். அப்ப அந்த ஜுலாஸ் தான் என்ன செய்வார், இந்த உமைரை வளர்த்து வருகிறார். உமைரை எப்பொழுதும் தன்னோடையே வைத்துக் கொள்வார். பிறருக்கு பிறந்த குழந்தையாக அவர் பார்த்ததே கிடையாது. தனக்கு பிறந்த ஒரு குழந்தையாகத்தான் இந்த உமைரை என்ன செய்கிறார் என்று சொன்னால் வளர்த்து வருகிறார். நல்ல குடும்பம். இவ்வாறாக சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம் தபூக்கினுடைய யுத்தத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு கொடுக்கிறார்கள். தபூக்கினுடைய யுத்தம் என்பது எல்லா ஆண்களும் கலந்து கொண்டே ஆக வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதரால் கட்டளையிடப்பட்ட ஒரு யுத்தம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பு இந்த யுத்தத்திற்காக அல்லாஹுவின் தூதர் திட்டங்களை வகுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் ரசூல் கலந்து கொண்ட யுத்தத்தில் இப்படி ஒரு யுத்தம் அதுவரை நடந்ததே கிடையாது. பொதுவாக பத்ரினுடைய யுத்தம் என்பதெல்லாம் கலந்து கொள்பவர்கள் கலந்து கொள்ளலாம். உஹதினுடைய யுத்தத்தில் எல்லாம் அல்லாஹுவின் தூதர் பலரை கலந்து கொள்ள வேண்டாம் என்று கூட அல்லாஹுவின் தூதர் அனுமதி கொடுத்தார்கள். ஆனால் தபூக்கினுடைய யுத்தம் என்பது ரோம சாம்ராஜ்யத்தை எதிர்ப்பதற்காக கிளம்பக்கூடிய ஒரு யுத்தம். இரண்டாவது, முஸ்லிம்களுக்கு பெரிய சோதனையினுடைய ஒரு காலகட்டம் அந்த காலகட்டம். ரோமர்களை கிட்டத்தட்ட பல ஆயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் ரோமர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் படையெடுத்து வருகிறார்கள் என்று தெரிந்தவுடன் இடையிலேயே அவர்களை மறிக்க வேண்டும், மதீனாவிற்குள்ளாக அவர்கள் நுழைந்து விட்டால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவார்கள் என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற வெயிலினுடைய காலகட்டம், பேரித்த மலங்கள் அறுவடை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் உயிரை பாதுகாத்துக் கொள்வதா அல்லது அறுவடையில் ஈடுபடுவதா என்று சொன்னால் உயிரைத்தான் முதலில் பாதுகாக்க வேண்டும். அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாதத்திற்கு முன்பு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் திட்டமிடுகிறார்கள். ஆண்களாக இருந்தால் உடல் ஆரோக்கியம் உள்ள அத்தனை ஆண்களும் தங்களினுடைய பொருளாதாரத்தாலும் தங்களாலும் இந்த யுத்தத்திற்கு கலந்து கொண்டே ஆக வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் எல்லா நபித்தோழர்களுக்கும் கட்டளை இடுகிறார்கள். இப்போ மதீனாவினுடைய சந்தைகளில் எல்லாம் யுத்தத்திற்கு தேவையான ஜாமான்கள் வாங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஜுலாஸ் இப்னு சுவைத் இவர் நல்ல பெரிய பணக்காரர். இவர் தன்னுடைய மகன், அதாவது இவருக்கு பிறக்கவில்லை, இவரினுடைய மனைவிக்கு பிறந்தவர். இந்த உமைர் இப்னு சாதோடு என்ன செய்கிறார் என்று சொன்னால் சந்தைக்கு போறாரு. அப்ப அங்க உள்ள பணக்காரர்கள் எல்லாம் இவர்கிட்ட உட்கார்ந்து, இவரும் பணக்காரர் அல்லவா, இவரோடு உட்கார்ந்து பேசுகிறார்கள். பேசும் பொழுது சொல்கிறார், இந்த ஜுலாஸ் சொல்கிறார், இன்கான மாஜா பிஹி முஹம்மதன் ஹக்கன் லனஹனு அஷர்ரு மினல் ஹுமுர். என்ன இந்த முஹம்மத் ஆக பெரிய ரோம சாம்ராஜ்யத்தை எதிர்ப்பதற்கு நம்மை எல்லாம் கிளப்பிக் கொண்டிருக்கிறார். இவர் சொல்வதையெல்லாம் கேட்டு இவருக்கு பின்னால் நாம் போய்க் கொண்டிருந்தால் கழுதைகளை விட மட்டமாக நாம் மாறிவிடுவோம் போன்று இருக்கிறதே என்பதை போன்ற ஒரு வார்த்தையை விடுகிறார். காரணம், பொருளாதாரத்தையும் கொடுக்கணும், உடலையும் கொடுக்கணும், உயிரையும் கொடுக்கணும், எல்லாரும் கலந்து கொண்டே ஆக வேண்டும். அதுவரை அரேபிய தீபகற்பம் ரோமர்களை எதிர்த்து கூட பேசியது கிடையாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைகளை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த ஜுலாஸ் பெரிய பணக்காரர் அல்லவா, அந்த பணக்காரர்கள் மத்தியில் உட்கார்ந்து பேசும் பொழுது சொல்கிறார், இன்கான மாஜாபிஹி முஹம்மத் ஹக்கன், இந்த முஹம்மது சொல்வதையெல்லாம் நம்பினோம் என்று சொன்னால் கழுதையை விட மட்டமாக நாம் மாறிவிடுவோம். ஆதலால் கொஞ்சம் யோசித்துதான் இந்த விஷயத்தில் நாம் இயங்க வேண்டும் என்பதை போன்ற ஒரு வார்த்தையை சொல்கிறார். பக்கத்தில் நிற்கக்கூடிய உமைர் இப்னு சாத் சின்ன பையன், உடனடியாக அவரை பார்த்து சொல்றாரு, இந்த உலகத்துல அவரை எப்பொழுதுமே அபி என்று தான் அழைப்பார், என்னுடைய தந்தையே. ஏன்னா இவர் தந்தையை பார்த்ததே கிடையாது. இந்த ஜுலாஸ் தான் இவரை ரொம்ப பாசமாக தான் பிள்ளைய கூட்டு நடக்கிற மாதிரி இவரை கூட்டே நடக்குகிறார். இவரையும் கூட்டு தான் போயிருக்கிறார் அந்த சந்தைக்கு. அவர் என்ன நினைப்புல சொல்றார், இவன் சின்ன பையன், இவனுக்கு என்ன தெரிய போகுது அப்படிங்க கூடிய ஒரு நினைவுல சொல்லிட்டார் இந்த வார்த்தையை. உடனே இந்த உமேர் சொல்றாரு, இந்த உலகத்துல அபி என்னுடைய தந்தையே, அல்லாஹுவின் தூதருக்கு பிறகு ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு ஜீவன் இருக்குமே ஆனால் நீங்கள் தான். ஆனா நீங்க யாரை பத்தி பேசியிருக்கிறீங்க தெரியுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி பேசியிருக்கிறீங்க. இந்த உலகத்திலேயே கழுதையை விட மட்டமானவன் ஒருவன் இருப்பான் என்று சொன்னால் அது நீங்கள் தான். நான் நேரா இப்ப ரசூலுல்லாஹ்ட்ட போய் இந்த செய்தியை நான் சொல்வேன் அப்படின்னு இவர் என்ன செய்யறாரு சொல்றாரு. அப்ப அந்த ஜுலாஸ் பெரிய பணக்காரர்களுக்கு மத்தியில, டேய் நீ எல்லாம் சின்ன பையன், நீ எல்லாம் பேசவே கூடாது, என்ன நீ சொன்னா நம்பிடுவாரா அந்த முஹம்மது, போடா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் என்ன செய்யறாரு, இந்த பையனை புறக்கணிக்கிறார், மட்டமாக பார்க்கிறார். நீ எல்லாம் சின்ன பையன், உனக்கெல்லாம் என்னடா தகுதி இருக்கு பேசுறதுக்கு, நீ சொன்னா அவர் நம்புவாரா அவரை நாங்கள் எப்படி மடமாற்ற வேண்டும் என்றும் எங்களுக்கு தெரியும். நீ என்ன வேண்டுமையானாலும் சொல்லிக்கொள் என்பதாக இந்த ஜுலாஸ் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய வளர்ப்பு மகனான உமைரை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லிடுறார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த சிறுவர் வருகிறார். அல்லாஹுவின் தூதரே, இந்த உலகத்தில் எனக்கு உங்களுக்கு பிறகு ரொம்ப பிடித்தவர் என்னுடைய தந்தை ஜுலாஸ் தான். என் தந்தையை கூட நான் பார்த்ததில்லை, அவரு தான் என்னை வளர்க்கிறார். நான் விரும்பியதெல்லாம் எனக்கு செய்து தரக்கூடியவர். ஆனாலும் இந்த உலகத்தில் நான் ஒன்றை மறைத்தால் அல்லாஹ் வெளிப்படுத்தக்கூடும். உங்களை பற்றி இவ்வாறு ஜுலாஸ் என்ன செய்கிறார் என்று சொன்னால் சந்தைகளில் மட்டமாக பேசிக் கொண்டிருக்கிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்றார்னா இந்த உமைர் இப்னு சஅத் சொல்லி விடுகிறார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது முனாஃபிக்கீன்களினுடைய வார்த்தை, இந்த வார்த்தை என்று அவ்வளவு பெரிய ஒரு கடினமான ஒரு வார்த்தை. முஹம்மது சொல்வதை எல்லாம் நம்பினால் கழுதையை விட மட்டமாக மாற வேண்டும் என்ற இந்த வார்த்தை இருக்கிறதே, இது இறை மறுப்பிற்கு நெருக்கமான ஒரு வார்த்தை. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுலாஸை கூப்பிட்டு அனுப்புறாங்க. உடனே பக்கத்தில் உள்ள நபித்தோழர்கள்லாம் சொல்றாங்க, இந்த சின்ன பையன் பேச்சை கேட்டுட்டு நீங்க அவ்வளோ பெரிய ஆளை கூப்பிட்டு முதல்ல விசாரிக்கிறதே தப்பு யார் ரசூலல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முதல்ல அவரை கூப்பிடுவோம், நடந்த விஷயத்தை நாம் அவரிடத்தில் கேட்போம், அதற்கு பிறகு நாம் என்ன செய்து கொள்ளலாம், முடிவெடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆளை அனுப்பி ஜுலாஸை கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி லுஹரினுடைய தொழுகை முடிவு செய்யப்படுகிறது. தொழுது முடிச்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருத்து ஜுலாஸை விசாரிக்கிறார்கள். இப்படி நீங்கள் சந்தையில் என்னை பற்றி இவ்வாறாக நீங்கள் பேசியதாக நாங்கள் கேள்விப்பட்டோமே, இதை பற்றியதான தகவல் என்ன? அப்ப அந்த ஜுலாஸ் சொல்றாரு, அல்லாஹுவின் தூதரே, இவன் ஒரு சின்ன பையன், இவன் பேச்செல்லாம் நம்பி என்கிட்ட கேட்கிறீங்களே, நான் அப்படி சொல்வனா? அல்லாஹ் மீது சத்தியமாக உங்களை பற்றி நான் அப்படி சொல்லவே இல்லை என்று அல்லாஹ் மீது சத்தியம் செய்து விட்டார். இப்ப இந்த உமைர் இப்னு சஅதுக்கு ஒரு பெரிய அவமானம். எல்லா நபித்தோழர்களுக்கு முன்னால் அவ்வளோ பெரிய ஜுலாஸ், பெரிய பணம் படைத்தவர், அவர் தான் இவரை வளர்த்து கொண்டே இருக்கிறார். பெத்த தகப்பனின் மீதே இப்படி எல்லாம் அபாண்டமாக சொல்கிறான் அல்லவா இவன் என்று எல்லோரும் இவரை கேள்வி கேட்க ஆரம்பித்தவுடன் தேம்பி தேம்பி சின்ன பையன் அல்லவா அழ ஆரம்பித்து விடுகிறார். ஆனாலும் அந்த அழுகையின் பொழுதும் சொல்கிறார், இல்லை அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹ்வின் மீது உடனே மிம்பர் மேல ஏறிக்கொள்கிறார், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு நான் சொல்கிறேன், அவர் மீது எனக்கு எந்த வெறுப்பும் கிடையாது. இந்த உலகத்தில் அல்லாஹுவின் தூதருக்கு பிறகு எனக்கு மதிப்பு மிக்க ஜீவன் அவர்தான். ஆனாலும் அல்லாஹுவின் தூதரை பற்றி முனாஃபிக்கின்களோடு சேர்ந்து கொண்டு சந்தைகளில் இந்த மாதிரியான வார்த்தைகளை ஜுலாசு விட்டார், பேசினார் அப்படின்னு சொல்லி சத்தியம் செய்கிறார். ஜுலாசும் என்ன செய்கிறார் என்று சொன்னால் மிம்பர்ல ஏறுறார், அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், இவன் நான் இது மாதிரியான எந்த வார்த்தையும் பயன்படுத்தவே இல்லை. உடனே எல்லாரும் ஜுலாசை தான் நம்புறாங்க. ஏன்னா இவர் சின்ன பையன், இவரும் சத்தியம் பண்றார், ஜுலாசும் சத்தியம் பண்றார். அப்ப யார் பார்ப்பார்கள்? பெரிய நபர், அவர் தான் இவரை வளர்த்துவாரார். ஆதலால் எல்லோரும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் ஜுலாசை நம்புகிறார்கள். ஆனா இந்த சின்ன பையன் உட்கார்ந்து என்ன செய்றார்? சபை கலைகிறது.
உட்கார்ந்து பள்ளியில உட்கார்ந்து அழுகுறார். ஹதீஸ்ல வருது, அல்லாஹ்ட்ட துவா செய்கிறார், யா அல்லாஹ், உனக்கு தெரியும் நான் யார் என்று, நடந்த விவகாரம் என்னவென்று உனக்கு தெரியும், என்னை நீ உண்மைப்படுத்துவாயாக என்று லுகர் தொழுகைக்கு பிறகு உட்கார்ந்து அல்லாஹ்ட்ட மன்றாடுறாரு. அசரினுடைய தொழுகை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடித்து மிம்பரில் ஏறுகிறார்கள். ஜுலாசும் உட்கார்ந்திருக்கிறார், அவரால் வளர்க்கப்படக்கூடிய உமைர் இப்னு சாதும் உட்கார்ந்திருக்கிறார், ஒட்டுமொத்த நபித்தோழர்களும் உட்கார்ந்திருக்கிறார்கள். குர்ஆனினுடைய 9வது அத்தியாயம் சூரா அத்-தௌபா 74வது வசனம், யஹ்லிஃபூன பில்லாஹி மா காலு, மனிதர்களில் இப்படியும் சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹுவின் மீது நாங்கள் சொல்லவில்லை என்று பொய் சத்தியம் செய்கிறார்கள். வகாலு கலிமத்துல் குஃபுர், ஆனால் குஃப்ரினுடைய வார்த்தைகளை உபயோகப்படுத்திவிட்டு, சந்தைகளில் குஃப்ரினுடைய வார்த்தைகளை பயன்படுத்திவிட்டு, மனிதர்களை மட்டமாக பார்த்து கொண்டு நான் அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்லவில்லை என்று சொல்கிறார்கள். அறிந்து கொள்ளட்டும், அவர்கள் குஃப்ருக்கு நெருக்கமாக இருக்கிறார்கள். அவர்கள் இது போன்ற காரியங்களிலிருந்து வையத்தவல்லவ் யுஅத்திபுஹுமுல்லாஹ், அவர்கள் தவிர்ந்து கொள்ளட்டும். மீண்டும் மீண்டும் சத்தியம் செய்து கொண்டு மீண்டும் மீண்டும் அவர்கள் அல்லாஹுவை ஏமாற்றுவதாக நினைத்தால் அதாபன் அலீமன் ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், மறு உலகத்திலும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உமைர் இப்னு சஅத் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன பையனினுடைய அந்த வார்த்தையை உண்மைப்படுத்துவதற்காக அர்ஷில் இருந்து கொண்டு அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். இன்று வரை அந்த வசனங்களை நாம் ஓதிக்கொண்டிருக்கிறோம். உடனடியாக ஜுலாஸ் எழுந்திருக்கிறார். ஆம் அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹ் மீது சத்தியமாக உமைர் இப்னு சஅத் சொன்னதுதான் உண்மை, நான் தான் தவறாக பயன்படுத்தி விட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதரிடத்தில் அவர் மன்னிப்பு கோருகிறார். அதற்கு பிறகு இந்த உமைர் இப்னு சஅத் எப்பொழுதும் வளர்த்ததை விட ஜுலாஸ் என்ன செய்வார் என்று சொன்னால் உமைர் இப்னு சஅதை அதிகம் பாசம் காட்டுவார். காரணம், இவர் ஒரு சாதாரண சிறுவன் அல்ல, இவனுக்காக அல்லாஹ் அரிசில் இருந்து கொண்டு வக்காலத்து வாங்குகிறான் என்று சொன்னால், இவருக்காக அல்லாஹ் அரிசில் இருந்து கொண்டு ஆதரவு தெரிவிக்கிறான் என்று சொன்னால், இந்த சிறுவனினுடைய உண்மைத்தன்மை எவ்வளவு மேன்மையானது என்பதாக ஜுலாஸ் அதற்கு பிறகும் அவரை நல்ல முறையில் தான் வளர்த்தார் என்பதாக நம்ம ஹதீசுகள்ல குர்ஆனினுடைய வசனம் 9வது அத்தியாயத்தினுடைய 74வது வசனமாக நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த வரலாறு நமக்கு தரக்கூடிய ஒரு பெரிய படிப்பினை என்ன? சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் கூட அவர்களையும் கூட நாங்கள் மட்டப்படுத்திவிடக் கூடாது, அவர்கள் வார்த்தையையும் கூட நாங்கள் புறக்கணித்து விடக் கூடாது என்பதற்கு அல்லாஹுவினுடைய மார்க்கம் பதிவு செய்திருக்கிறது என்று சொன்னால், மனிதர்களை மட்டமாக பார்ப்பது, மனிதர்களை இழிவாக பார்ப்பது, அதுதான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமத்தன் நாஸ், மனிதர்களை யார் மட்டமாக பார்ப்பார்களோ, ரமதானினுடைய மாதம் அதிகம் தான தர்மம் செய்யக்கூடிய மாதம். பொதுவா நம்முடைய மனது என்ன சொல்கிறது? நாம் கொடுக்கக்கூடிய கரத்துக்கு சொந்தக்காரர்கள், அவர்கள் வாங்கக்கூடிய கரத்துக்கு சொந்தக்காரர்கள், ஆதலால் நமது பார்வையில் அவர்கள் மட்டமானவர்களாக தெரிகிறார்கள். உண்மையில் எமக்கான சுவனத்திற்காக அழைத்து செல்லக்கூடிய எமது சுவனத்தினுடைய அழைப்பாளர்கள் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹ் முஸ்லிமில் அழகான ஒரு வார்த்தை பதிவு செய்தார்கள் அல்லவா, இன்னல்லாஹ் யக்பது த்வய்யிப், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் செலவு செய்யக்கூடியதில் ஹலாலானதை அல்லாஹ் அங்கீகரிக்கிறார். நீங்கள் எதை செலவு செய்தாலும் அது ஹலாலாக இருக்குமேயானால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை ஏற்றுக்கொள்கிறான். ஹலாலை மட்டும்தான் அல்லாஹ் அங்கீகரிப்பான். நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் ஒரு ஏழையினுடைய கரத்தில் தீனாரன் வாஹிதன், ஒரு தீனாரை நீங்கள் போட்டால் அந்த ஏழையினுடைய கரத்தில் விழுவதற்கு முன்பு அல்லாஹுவினுடைய கரத்தில் அந்த காசுகள் விழுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவினுடைய கரத்தில் அந்த காசுகள் விழுகிறது. அதனால தான் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரிய நபித்தோழர்கள் ஏழைகளை பார்த்தால் உதவி செய்யும் பொழுது அவர்களினுடைய கரங்களை பிடித்து உதவி செய்வார்கள். கேட்கப்படும் வயது தள்ளாடக்கூடிய காலகட்டம், வயது முதிர்ச்சியினுடைய காலகட்டம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டினுடைய வெளியில் ஏழைகள் எங்காவது அதாவது தங்களினுடைய தேவைக்காக தங்களினுடைய வாழ்வாதாரத்திற்காக வெளியிலே நின்று கொண்டு யாசிக்கும் பொழுது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தள்ளாடக்கூடிய வயது காலத்திலும் கயிறுகளை பிடித்துக் கொண்டு என்ன செய்வாராம், அந்த ஏழையினுடைய கையை பிடித்துக் கொடுப்பாராம். குழந்தைகள் கேட்பார்கள், நண்பர்கள் கேட்பார்கள், ஏன் இவ்வளவு சிரமம், எங்களிடத்தில் சொல்லியிருந்தால் நாங்கள் கொண்டு போய் கொடுத்திருப்போம் அல்லவா, ஏன் இவ்வளவு வயதான தள்ளாடக்கூடிய காலத்திலையும் கயிறை பிடிச்சிட்டு போய் ஏழை கையை பிடிச்சு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏழைகளாக உங்கள் பார்வையில் பார்க்கிறீர்கள், எனக்கான சுவனத்திற்கான கரங்களாக நான் அதை பார்க்கிறேன். நான் அவர்கள் கரங்களில் கொடுக்கக்கூடிய அந்த காசுகள் தான் எனது சுவனத்திற்கான வாயில்களாக நான் பார்க்கிறேன். நீங்கள் அவர்களை ஏழையாக பார்த்துக் கொள்ளுங்கள், நான் அவர்களை சுவனத்திற்குரியவர்களாக பார்த்துக் கொள்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு பெரிய ஏழைகளாக இருந்தாலும் கூட அனஸ் இப்னு மாலிக் நபியிடத்திலே பாடம் கற்றவர்கள் சுவனத்திற்கான ஒரு அழைப்பாளர்களாக, சுவனத்திற்கான ஒரு தூதுவர்களாகத்தான் ஏழைகளை பார்த்திருக்கிறார்கள். ஆதலால் என் பாசமானவர்களை, நாம் கொடுப்பதால் நாம் உயர்ந்தவர்களும் அல்ல, பிறர் வாங்குவதால் அவர்கள் நமது பார்வையில் தாழ்வானவர்களும் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹுல் புகாரி எவ்வளவு ஒரு அழகான ஒரு சிந்தனையை மனித சமூகத்திற்கு மத்தியில் விதைத்தார்கள். ஒரு ஏழையான ஒரு நபித்தோழர், முடிகள் எல்லாம் பரட்டையாய், உடல்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு மேலாடை இல்லாமல், செருப்பணியாமல், கருத்த உடம்போடி வேர்வைகள் வடிந்து கொண்டிருக்கிறது. ஒரு தோழர் கடந்து செல்கிறார். ரசூல் கேட்டார்கள், இவரை பற்றியதான் உங்கள் அபிப்பிராயம் என்ன? ஹாதா ஃபகீருன், அல்லாஹ்வின் தூதர், இவன் ஒரு பிச்சைக்காரன், இவன் எதை பேசினாலும் உலகம் ஏற்றுக்கொள்ளாது. இவர் யாரிடத்திலும் பெண் கேட்டால் எப்படி ஒரு பிச்சைக்காரருக்கு பெண் கொடுப்பார்கள்? யாசிப்பவருக்கு இவருக்கு பெண் கூட கொடுக்க மாட்டார்கள். இவர் ஏதேனும் ஒரு கடன் கேட்டால் கடனும் கொடுக்க மாட்டார்கள். இவர் ஏதேனும் ஒரு கடனுக்கு சாட்சியாளராக போய் நின்றால் யாரும் இவரை சாட்சியாளராக கூட, யாசிக்கக்கூடியவரை எப்படி சாட்சியாளராக எடுத்துக் கொள்வார்கள்? இவர் ஒருவருக்கு சாட்சி சொன்னால் கூட அந்த சாட்சியை அங்கீகரிக்க மாட்டார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனி ஒரு தோழர் நடந்து செல்கிறார். பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கிறார்.
உயர்ந்த ரக ஆடைகள், உயர்ந்த நறுமணங்கள், பெரிய பணக்கார செல்வ செழிப்போடி வாழக்கூடியவர். ரசூல் கேட்டார்கள், இவரை பற்றியதான உங்கள் பார்வை என்ன? ஹதா கனியுன், பெரிய பணக்காரர். இவர் பெண் கேட்டால் கொடுப்பதற்கு அவ்வளவு கூட்டம் உண்டு. இவர் சாட்சி சொன்னால் அந்த சாட்சி உலகம் அங்கீகரிக்கும். இவர் யாருக்கேனும் அதாவது யாரினுடைய விஷயத்திற்காக இவர் பொறுப்பேற்றுக் கொண்டால் இவரினுடைய பொறுப்பை அங்கீகரித்துக் கொள்வார்கள். இவர் சத்தியம் செய்தால் அந்த சத்தியத்தை நம்புவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் சென்ற தோழர் பின்னால் வந்த தோழரை விடவும் அல்லாஹ்விடத்தில் மதிப்பு மிக்கவராக இருக்கிறார். பின்னால் வந்தவர் அல்லாஹ்விடத்தில் மதிப்பு மிக்கவராக இருக்கக்கூடும். ஆனால் நீங்கள் யாரை மட்டமாக பார்க்கிறீர்களோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் அதிக மதிப்பு மிக்கவராக இருக்கிறார். அவர் சத்தியம் செய்தால் அல்லாஹ் அந்த சத்தியத்தை உண்மைப்படுத்துவார். அவர் அல்லாஹ்விடத்தில் கரத்தை உயர்த்தினால் அல்லாஹ் அவரினுடைய வார்த்தைக்காக பதில் கொடுப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்களே. ஆனால் என் பாசமான உறவுகளே, எந்த ஒரு சூழலிலும் எந்த ஒரு நேரத்திலும் பிறரை பற்றியதான அந்த பார்வைகள், பிறரை மட்டப்படுத்துவது, பிறரை குறைத்து பார்ப்பது, அதே போன்ற காரியங்களில் ஈடுபடுவதில் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு சின்ன ஒரு வரலாறை எமக்கு உணர்த்துகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்துல ஜாகிர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், பார்ப்பதற்கு ரொம்ப குட்டையா இருப்பார், கபீஹுல் வஜ், பெரிய அளவுக்கு கவர்ச்சி இருக்காது. ஒரு கிராமத்திற்குரியவர், மின் அஹ்லில் கர்யா, கிராமத்தினுடைய விவசாயியாக வாழக்கூடியவர். நகரத்தினுடைய அந்த பேச்சு வழக்கு கூட அவருக்கு தெரியாது. அதாவது நகரத்தினுடைய கண்ணியம், நகரவாசிகளினுடைய பண்பாடு, நகரவாசிகளினுடைய அந்த உயர்ந்த குணங்கள் எதுவும் அவருக்கு தெரியாது. கிராமங்கள்ல வாழக்கூடிய குட்டையான முகங்கள் எல்லாம், அதாவது பெரிய கவர்ச்சி இல்லாமல் பார்ப்பதற்கு பழகக்கூடிய தோரணை இல்லாத ஒரு உருவத்துக்கு சொந்தக்காரர் ஜாகிர் என்று சொல்லக்கூடியவர். அவ்வப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக தனது கிராமத்திலிருந்து என்ன செய்வார் என்று சொன்னால் மதீனாவிற்குள்ளாக வருவார். வரும்பொழுது தன்னுடைய கிராமத்தில் விளைய வைத்த நல்ல பழங்கள், நல்ல கனிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வருவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வப்பொழுது இவரை எதிர்பார்ப்பார்கள். காரணம், இவர் வந்தார் என்று சொன்னால் முதல்ல ரசூலுல்லாஹ்வுக்கு தான் என்ன செய்வார், தன்னுடைய அந்த அறுவடையினுடைய பழங்களை அன்பளிப்பாக கொடுப்பார். நல்ல இயற்கையான பழங்கள், நகரத்தில் கிடைக்காத, மதீனாவில் கிடைக்காத நல்ல மகரந்தமான சுவையான பழங்களை எல்லாம் இந்த ஜாகிர் என்ன செய்வார் என்று சொன்னால் கொண்டு வருவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட பல நாட்கள் இவரினுடைய வருகை என்ன செய்வார்கள், எதிர்பார்ப்பார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சபைக்கு இவர் வந்துவிட்டால் நபித்தோழர்கள் எல்லாம் இவரை கேலி அடிப்பார்கள். பல காரணம். ஒன்று, இவர் குட்டையாக இருப்பது. இரண்டாவது, பேச்சு வழக்கிலே நாகரீகமான ஒரு பேச்சு வழக்கு அவருக்கு இருக்காது, கிராமிய பேச்சு வழக்கு தான் இருக்கும். மூன்றாவது, இவர் வந்தார் என்று சொன்னால் நல்ல துரு துருன்னு இருப்பார். என்ன செய்வார், ரொம்ப அதாவது ஒரு சில நபர்களுக்கு தான் நல்லா அந்த மாதிரியான சூழல் இருக்கும். அந்த இடத்தையே என்ன செஞ்சிருவார்னா கொஞ்ச நேரத்துல கபலீகரணம் பண்ணிடுவார். நல்ல துரு துருன்னு என்ன செய்வார், கொஞ்சம் வந்து போயிட்டார்னா அந்த இடமே ஒரே சத்தமும் பெகாலமுமா, கிராமவாசி அல்லவா, நல்ல சத்தம் போட்டு என்ன செய்வார், கடுமையாக பேசுவார். அப்ப இவர் வந்து விட்டார் என்று சொன்னால் நபித்தோழர்கள் ஒரு கேலி அடிப்பார்கள் இவரை பார்த்து. இவரினுடைய தோற்றம், பொதுவா மனிதர்கள் தானே, நமக்கு நண்பர்களோடு நாம் எப்படி இருக்கிறோம் அப்படித்தான் அவர்களும். அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழர் தான் இந்த ஜாகிர் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கும் பொழுதெல்லாம் ரசூலுல்லாவுக்கு பழங்களை கொடுக்கிறது, கொடுத்துட்டு சந்தையில போய் என்ன செய்வார், மீதி இருக்கக்கூடிய பழங்களை எல்லாம் சத்தம் போட்டு வித்துட்டு தன்னுடைய கிராமத்துக்கு போவார். இப்படியான சூழல்ல ஆனா அவருடைய உள்ளத்துல மட்டும் ஒரு தாழ்வு மனப்பான்மை என்னவென்று சொன்னால், நம்மளை எல்லாரும் தப்பா நினைக்கிறாங்க, நம்மளை பத்தி எல்லாரும் குறைவு பார்க்கிறாங்க, ரொம்ப கூச்ச சுபாவம் இவருக்கு கொஞ்சம் சமீப காலமாக ஏற்படுகிறது, வரும்பொழுது கொஞ்சம் கூச்ச சுபாவத்தோடு வருகிறார் திடீர் என்பதாக. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து வச்சு கேட்கிறாங்க, ஏன் எப்பவும் மாதிரி நீங்க இல்லையே, எப்பவும் நீங்க நல்லா துடி துடின்னு இருப்பீங்க, நல்ல ஆக்டிவா இருப்பீங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாரு, என்னையா ரசூலல்லாஹ், மதிப்பில்லை, நான் கிராமவாசியாக இருப்பதால், குட்டையா இருக்கிறதுனால் எல்லாரும் என்னை கேலி அடிக்கிறார்கள், எல்லாரும் என்ன ஒரு விதமாக பார்க்கிறார்கள், மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு எனக்கு கொடுக்கவில்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தன்னுடைய அந்த இயலாமையை, தாழ்வு மனப்பான்மை என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சந்தையில நின்று கொண்டு என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு, வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கார். நல்ல சத்தம் போட்டு என்ன செய்றார், தன்னுடைய பழங்களை தன்னுடைய காய்கறிகளை எல்லாம் வித்துட்டு இருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போன உடனே ஒரு சந்தையை உருவாக்குனாங்க. மதீனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்நுழையும் பொழுது யூதர்கள் தான் சந்தைகளை வைத்திருந்தார்கள், வட்டிகள் புழங்கப்பட்ட சந்தை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியா என்ன செஞ்சாங்கன்னா, இன்னைக்கும் அந்த சந்தை உண்டு, சூக்குல் மதீனா, மதீனாவுக்கு பக்கத்துல மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்துல ரசூலால் கட்டமைக்கப்பட்டு திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்ட சந்தை. அப்ப அந்த சந்தையில வட்டி புழங்கப்படவே படாது. அதனால ஏழைகளினுடைய கூட்டம் அதிகம் அந்த சந்தையில் இருக்கும். வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரிகளும் கூட அந்த சந்தைகளுக்குள்ளாக வருவார்கள் தங்களினுடைய பொருட்களை விற்பதற்காக. அப்ப இந்த ஜாகிர் என்ன செய்யறார் அப்படின்னு சொன்னால், சந்தையில நின்று கொண்டு நல்ல முக்கியமான நேரம், வியாபாரம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல முக்கியமான ஒரு நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடியோடி போய் என்ன செய்து கொள்கிறார் என்று சொன்னால், அந்த ஜாகிரை அப்படி கெட்டி அணைத்துக் கொள்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவினுடைய ஆட்சியாளர், மதீனாவினுடைய தலைவர், இந்த உம்மத்தினுடைய ஜீவன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லோரும் அல்லாஹ்வின் தூதரைத்தான் கெட்டி அணைப்பார்கள். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் குட்டையா இருந்ததுனால அவருக்கு திரும்ப முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல இருக்க பிடித்துக் கொண்டார்கள். அவருக்கு தெரியவில்லை யார் நம்மை கெட்டி அணைத்திருக்கிறார்கள் என்று அவருக்கு தெரியல. சந்தையே அமைதியாகி விட்டது. ரசூலுல்லாஹ் அப்படி கெட்டி அணைச்ச உடனே சுத்தி நின்ற தோழர்கள் எல்லாம் ஒரு விதமான அதிர்ச்சியில ஜாகிரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கெட்டி கொண்டிருக்கிறார். எல்லாரும் அமைதியாகி விட்டார்கள். அப்ப அந்த ரசூலுல்லாஹினுடைய அந்த உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த நறுமணம் ஜாகிர் அனுபவித்திருக்கிறார். அவர் கணித்துக் கொண்டார், நம்மை பின்னால் என்று கெட்டி அணைத்து நிற்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை தெரிந்தவுடன் அப்படி தன்னுடைய முதுகு கொண்டு என்ன செய்கிறார்னா ரசூலுல்லாஹினுடைய நெஞ்சோடி அவரும் அணைத்துக் கொள்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா சப்தமிடுகிறார்கள். யா மாஷர், ஓ கூட்டமே, மை யஷ்தரி, யார் இவரை என்னிடத்தில் விலை கொடுத்து வாங்குவது? ஒரு சிரிப்பாக ரசூலுல்லாஹ்வுடைய சப்தத்தை கேட்ட உடனே முழு சந்தையும் நிசப்தமாகிவிட்டது. எல்லோரும் ரசூலுல்லாஹ்வுடைய வாயை பார்க்கிறார்கள். மை யஷ்தரில் அப்து மின்னி, என்னிடத்திலிருந்து இவனை விலை கொடுத்து வாங்கக்கூடியவர் யார் என்ன இந்த வார்த்தையை சொன்ன உடனே அந்த ஏழையான அந்த ஜாகிர் என்ற நபித்தோழர் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ் இதன் தஜிதுனி காசிதன், என்னை எல்லாம் யார் விலை கொடுத்து வாங்குவார்கள்? நான் மட்டமானவன் அல்லாஹுவின் தூதரே, என்னை எல்லாம் யார் விலை கொடுத்தெல்லாம் வாங்க மாட்டார்கள், உங்களுக்கு என்னை வைத்து எந்த லாபமும் இல்லை அல்லாஹுவின் தூதரே என்று வருத்தத்தோடு ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை பார்த்து சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா மஅஷரல் முஸ்லிமீன், ஓ ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் ரசூல் கூப்பிடுகிறார், லகின்னக இன்தல்லாஹி லஸ்த காசிதன் இன்தல்லாஹி அன்த காலின். என்னுடைய முஸ்லிம் சமூகமே, சந்தையில் வியாபாரம் செய்யக்கூடிய எனது தோழர்களே, இந்த உலகத்தில் உங்கள் பார்வையில் மட்டமாக தெரியக்கூடிய இந்த ஜாகிர் தான் அல்லாஹுவின் பார்வையில் உலகத்திலேயே மதிப்பு மிக்கவனாக இருக்கிறார். நீ வேண்டுமையானால் உன்னை நீ மட்டமாக பார்க்கலாம். உலகமே இவர்களை நீங்கள் மட்டமாக பார்க்கிறீர்கள் அல்லவா? அந்த காலின், நீதான் அல்லாஹுவின் பார்வையில் எல்லா சொத்தை விட, வானம் பூமியை விட அல்லாஹுவிடத்தில் மதிப்பு மிக்கவன் நீயாகத்தான் இருக்கிறாய் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜாகிரை பார்த்து சொன்னதற்கு பிறகு, அதற்கு பிறகு ஒட்டுமொத்த தோழர்களும் ஜாகிர் வந்துவிட்டார் என்று சொன்னால் அல்லாஹுவால் மதிப்பு கொடுக்கப்பட்டவன், அல்லாஹுவின் தூதரால் கெட்டி அணைக்கப்பட்டவர் என்பதாகவே அவரை புகழ்ந்தார்கள் என்று நம்ம ஹதீஸ்ல படிக்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் பிறரால் பாவமாக பார்க்கப்பட்டார்களோ, யார் பிறரால் அதாவது குறைவாக பார்க்கப்பட்டவர்களையும் கூட ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை என்ன? அந்த காலின், அல்லாஹுவிடத்தில் நீதான் மதிப்பு மிக்கவன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆதலால் என் அன்பான உறவுகளே, சகோதரர்களே, மனிதர்களாகிய நாம் நமக்கு மத்தியில் நல்ல பார்வைகளை நாம் வளர்த்துக் கொள்வோம். நம்மால் பிறர் தேவையாகக்கூடிய நேரத்திலும் அவர்களை மட்டமாக நினைக்காமல் சரிசமமாக நினைக்கக்கூடிய அவர்களும் அல்லாஹுவின் அடிமைகள். ஒரு கால் எம்மை விட அல்லாஹுவிடத்தில் அவர்கள் நெருக்கத்திற்குரியவர்களாக இருக்கக்கூடும் என்பதாக பிற மனிதர்களை உயர்வாக நினைக்கக்கூடிய நல்ல சிந்தனைகளை நாம் வளர்த்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வேறு ஒரு குர்ஆனினுடைய வரலாறோடு நாம் சந்திப்போம். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.